ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு ஒரு டேஸ்டியான ராகி சேமியா உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ரஸ் சேமியாவை வந்துட்டு டூ மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பீன்ஸு கேரட் நான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் கால் டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் கடலப்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கின பிறகு சின்ன வெங்காயம் சேர்த்து, நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் போதும். பெரிய வெங்காயம் வந்துட்டு நீங்கள் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தில் ஹெல்த் பெனிஃபிட் நிறையா இருக்குது. இப்போ வந்து சின்ன வெங்காயம் சீப்பாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிது. அதனால வந்து நான் சின்ன சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தில் நல்லா ஹெல்த் அதிகமாக இருக்குது. நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது அதுக்கு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம வேக வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் பீன்ஸ் கேரட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்கின பிறகு நம்ம ஊற வச்சுருக்கலாம் ராகி சேமியா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேமியா ஒரு டூ மினிட்ஸ் ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊறினா ஓவர் குக்கான மாதிரி ஒரு மாதிரி குழஞ்சி போயிடும், நல்லா இருக்காது. இதுவுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வச்சா போதும், நல்லா வெந்துடும். உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து எங்கள் உப்புமா வெஜிடபிள்ஸ் ராகி எல்லாத்துலேயும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு தேங்காய் திருவி போட்டுக்கோங்க. ஒரு டேஸ்டி கொடுக்கும், ஹெல்த்தியும் கூட. லாஸ்ட்டாக தேங்காய் போட்டு இறக்குனிங்கன்னா ராகி சேமியா உப்புமா ஒரு குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபி இது. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம், டின்னராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து வெஜிடபிள்ஸ் ராகி இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஹெல்த்தியான ரெசிபி இது. வெயிட் லாஸில் இருக்கிறவங்களும் இது வந்து ட்ரை பண்ணலாம். குயிக்காக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இது வந்து இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த ரெசிபியை. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.